தங்கச்சி, நீ என்ன வேலை செய்கிறான்னு எங்களுக்கு தெரியுது. நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்களில் போய் இது அதுன்னு இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரரு, அதே மாதிரி பெருங்கோபம் கொண்டவன் அவன். அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். இப்படி தான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். அவன் கடைசியாக துரோகத்தில் போய் நின்னுது. இங்கே திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்கிறாயின்னு கவனிக்கிறதே எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்கள் வளர்க்குறது? இங்கே திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்கிறாயின்னு கவனிக்கிறதே எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்கள் வளர்க்குறது? நீ அங்கே போய் இங்கே போய் அங்கே கூட்டு தனியாக கலந்தாய் விடுறது, பெண்களெல்லாம் தனியாக கலந்தாய் விடுறது. நீ அங்கே போய் இங்கே போய் அங்கே கூட்டு தனியாக கலந்தாய் விடுறது. நாகப்பட்டினத்தில் ஒரு விடுதியில் நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்ஃபோன் கொடுத்துருக்க, ஆளுக்கு 2000 3000 காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்னது? செல்ஃபோன் கொடுத்துருக்க, ஆளுக்கு 2000 3000 காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்னது? தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமாக இருக்கு.
அப்போ ஸ்டெர்லைட்டு கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்கிட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.